இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, தம்பி வீடு கிரகப்பிரவேசத்துக்கு வந்து சாரீ எடுக்க சொல்லியிருந்தான். அவன் வந்து சென்னையில் வந்து கார்டு தந்துட்டு உடனே கிளம்பிட்டான். சேலை வந்து என்னையே தான் எடுக்க சொல்லியிருந்தான். ரொம்ப ஷார்ட் டைமாக இருந்ததுனால என்னையே சேலை எடுக்க சொல்லியிருந்தான். அவனால் எடுக்க முடியல. நான் வந்து ஃபஸ்ட்டு சரவணா ஸ்டோருக்கு போன உடனே பார்த்தீங்கன்னா இந்த ஆரஞ்சு கலர் சாரியும் வித்து க்ரீன் கலர் ப்ளவுஸ் உள்ள இந்த சாரியை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு. அப்போது நாங்கள் எல்லாத்துக்குமே, நாங்கள் மொத்தம் அஞ்சு பேர், அம்மாவோட சேர்த்து அஞ்சு பேர், நாங்கள் அக்கா தங்கச்சி வந்து ஒரு நாலு பேர். அப்போது எல்லாத்துக்குமே இந்த சாரீ வந்து எடுத்துடலான்னு சொல்லிட்டு நான் ரொம்ப இது பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருந்தேன். அவங்களும் பார்த்தீங்கன்னா இந்த கலரில் இருக்குது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சாரீ மட்டும்தான் இந்த கலரில் இருந்தது. இது வந்து அம்மாவுக்கு எடுத்து வச்சுருக்கோம். மற்றது இப்போ ஓப்பன் பண்ணுற சாரீ எல்லாமே ஆரஞ்சு கலர் தான். பட் ப்ளவுஸ் மட்டும் கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அம்மாவுக்கு வந்து க்ரீன் கலரு, எங்களுக்கு வந்து ராமர் பச்சை அந்த கலரில் இருக்கும். அப்புறம் தம்பி என்ன சொல்லிட்டான்னாக்கி, எனக்கு வந்து இந்த டார்க் க்ரீன் தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, நான் இது எடுத்துக்கிறேன்னு. தம்பி என்ன சொன்னான்னா, நீங்கள் நாலு பேரும் ஒரே மாதிரி கட்டுங்க, அம்மாவுக்கு மட்டும் டார்க் க்ரீன் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருந்தான். அதனால் அது வந்து அம்மாவுக்கு கொடுத்துட்டு மீதி நாங்கள் நாலு பேரும் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி தான் கலர் இருக்கும். சாரியும் ஒரே மாதிரி இருக்கும், ப்ளவுஸும் ஒரே கலர் தான். ஆனால் என்னென்னா டிசைன் மட்டும் வேறு மாதிரி இருக்கும். ஏன்னா டிசைன் வந்து ஒரே மாதிரி கிடைக்கல. நான் சரவணா ஸ்டோரில் பார்த்துட்டு அப்புறமா பக்கத்தில் உள்ள எல்லா கடையிலுமே போய் பார்த்தேன். ஆனால் எந்த கடையிலையுமே செட்டாக சாரீலாம் கிடைக்கல. முன்னக்கூட்டியே சொல்லி வச்சா தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது திடீர்னு பிளானில் தான் போய் எடுத்தோம். ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி தான் எடுத்தோம். எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா நான் தான் ப்ளவுஸ் வந்து சென்னையில் ஸ்டிச் பண்ணி வாங்கிட்டு போனேன். ஏன்னா யாருக்குமே அளவு ப்ளவுஸ் வந்து கிடையாது. எனக்கு மட்டும் என்னோடய அளவு ப்ளவுஸ் வச்சு தான் அம்மாவுக்கும் அப்புறம் பெரிய அக்காவுக்கு மூணு பேர்த்துக்கு, எங்கள் மூணு பேர்த்துக்கு மட்டும் தைச்சிருந்துச்சு. அப்புறம் ரெண்டாவது உள்ள அக்காவுக்கும் மூணாவது உள்ள அக்காவுக்கும் வந்து அந்த துணி தைச்சி தந்திருந்தாங்களா, அந்த அக்காவோட அளவு வச்சு தான் தைச்சி கொடுத்தாங்க. வெறும் ப்ளவுஸ் மட்டும்தான் நான் தைச்சி வாங்கினேன். ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ப்ளவுஸுக்கு வந்து இரநூறுபா வாங்கினாங்க. மொத்தம் அஞ்சு ப்ளவுஸ் தைச்சோம். சாரீ வந்து எல்லாமே ஒரே ஆரஞ்சு கலர் தான். ப்ளவுஸ் மட்டும்தான், ப்ளவுஸும் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான். ஆனால் அம்மாவுக்கு மட்டும்தான் டார்க்கு க்ரீனு. அப்புறம் சாரீ டிசைன்ஸ்லாம் கொஞ்சம் வேறு தான், ப்ளவுஸ்லேயும் டிசைன்ஸ்லாம் வேறு தான், பட் கலர் சேம். அதே மாதிரி லேஸ் ஒர்க் பண்ணியிருக்கேன். லேஸ் ஒர்க் வந்து நானே ஸ்டிச் பண்ணது. லேஸ் வந்து ஒரு மீட்ரு வந்து இருபத்தஞ்சி ரூபா வச்சு கடையில் கொடுத்தாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு மீட்ரு ஆச்சு. அதேமாதிரி லேஸ் ஒர்க்கும் வந்து ஒவ்வொருத்தருக்கும் வேறு வேறு தான் வச்சு நான் வந்து தைச்சிருக்கேன். ஒரே மாதிரியே வச்சாக்கி எப்படி இருக்கும்னு தெரில, அதனால வேறு வேறு வச்சு பார்க்கலான்னு சொல்லிட்டு அஞ்சு கலரில் இருந்துச்சு. ஆனால் அம்மாவுக்கு மட்டும் வச்சு தைக்கலை. ஏன்னா அம்மா வந்து அதை விரும்ப மாட்டாங்க. அதனால் நாங்கள் எங்கள் நாலு பேர்த்துக்கு மட்டும் லேஸ் ஒர்க் வச்சு பண்ணியிருக்கேன். அப்புறமா சாரியில் வந்து ஃபால்ஸ்லாம் வச்சு ஸ்டிச் பண்ணேன். அப்புறம் என்னோடய ப்ளவுஸ்க்கு மட்டும் பார்த்தீங்கன்னாக்கி நாட்டு போட்டிருக்கேன். ஏன்னா எனக்கு நாட் போடுறது ரொம்ப பிடிக்கும். மற்றபடி அக்கா மாதிரிலாம் இது எனக்கு நாட்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
சாரீ எல்லாமே ஒரே மாதிரி இருக்கிறத நான் வந்து லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணியிருக்கேன், நீங்கள் பாருங்கள். ஒரே நாளில் வந்து நான் அந்த ப்ளவுஸை வந்து எனக்கு தச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அக்காட்ட கேட்டிருந்தேன். அந்த அக்கா வந்து அஞ்சு ப்ளவுஸையும் ஒரே நாள்லேயே தச்சு கொடுத்துட்டாங்க. ரொம்ப thanks சொல்லணும் அந்த அக்காவுக்கு. ஆனால் வேறு யார்கிட்டையும் கொடுத்துருந்தா தச்சு தந்துருப்பாங்களான்னு எனக்கு தெரில. நான் வேறு சென்னையிலேருந்து ஊருக்கு கிளம்பணும் அப்படின்னு சொல்லி அந்த அக்காட்ட சொல்லியிருந்தேன். ஒரே நாள்லேயே தச்சு கொடுத்துருங்கன்னு சொன்னோன்னே அந்த அக்கா நல்லா தச்சு கொடுத்துருந்தாங்க. ஒரு சாரீ வந்து ஆயிரத்தி இரநூறுபா. ப்ளவுஸு வந்து தையக்கூலி பார்த்திங்கன்னா இரநூறுபா தான். மற்றபடி லேஸ் ஒர்க்கு மட்டும் நான் வாங்கி ஸ்டிச் பண்ணது. இது அம்மாவோட சாரீ. இது வந்து பெரிய அக்காவுக்குள்ளது, இது வந்து எனக்குள்ளது, இது சின்ன ரெண்டாவது அக்காவுக்குள்ளது, அது மூணாவது அக்காவுக்குள்ளது. இதுதான் எங்களோட சாரீ. இதுதான் அந்த சாரீ. நான் வந்து இந்த வீடியோவை எடுத்து எங்கள் தம்பிக்கு அனுப்புறதுக்காக எடுத்து வச்சுருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.